அப்படின்னு நம்ம அப்பர் பெருமான் வந்து ஆறாம் திருமுறையில திருத்தாண்டகத்தை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம அவரை வந்து பேசுறதுக்கான வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்காரு. கம்பத்துல எப்படியும் ஒரு 5 லட்சம் பேர் இருப்பாங்க, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கல. சாமி வந்து இன்னைக்கு இன்னார்தான் வந்து நம்மளோட புகழை பாடணும்னு தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்படி வந்து தேர்ந்தெடுத்தவங்க தான் இன்னைக்கு வந்து உட்கார்ந்து திருவாசக முற்றோதலை பாடியிருக்கோம். திருவாசக முற்றோதல் 658 பாடல். 658 பாடலுமே சிவபெருமான் கிட்ட வந்து என்ன கேட்டிருக்காரு மணிவாசகர்னா, வேற எதுவுமே கேட்கல. அவர் கேட்டது எல்லாமே உன்னோட அடியார் நடுவுல என்னைய வச்சு, அது மட்டும் தான் கேட்டிருக்காரு. எத்தனை இடத்துல இப்ப பாடியிருக்கோம். உன் அடியார் நடுவுல இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்திய முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. அடியார்கிட்ட மட்டும் என்ன ஏன் அப்படின்னா, அடியார்கள்லாம் சிவபுரத்துக்கு கைலாயத்துக்கு போகும்போது இந்த எல்லாத்தையும் சேர்த்து தள்ளிட்டு போயிருவாங்களாம். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போங்க, அங்க நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், கிரிவல பாதையில நின்னா போதும், உங்களை கிரிவலம் போகும்போது கொண்டு போய் விட்டுருவாங்க.
தள்ளிட்டே வந்துடுது.
அந்த மாதிரி நீங்க அடியார் பக்கத்துல இருந்தீங்கன்னா அவங்க உங்களை கைலாயம் போகும்போது சேர்த்து கூட்டிட்டு போயிருவாங்க. அதான் அவர் கேட்டிருக்காரு. ஆனா நம்ம எல்லா விசேஷங்களுக்கும் இப்ப பாடுறோம். ஏன்னா அவர் வந்து அடியார் நடுவுல இருக்காருல கேட்டாரு, சிவபெருமான திருவடியை மட்டும் கேட்டாரு. நாம அதை ஓதுறவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாரு சாமி. வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். நீங்க என்ன கேக்குறீங்களோ உடனே கொடுத்துருவார். யாராவது திருவாசகம் பாடுறவங்க, தேவாரம் பாடுறவங்க, சிவனடியார் திருவாசகம் உத்திராட்சம் போட்டிருக்கவங்க, திருநீர் பூசுறவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எங்கேயாவது நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஐயா அவங்க எல்லாம் உதாரணமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க தனக்கு கிடைச்ச அந்த பொருளாதாரத்தை மற்றவங்களுக்கும் பயன்படுத்துறாங்க.
ஊத்துறோம்.
ஆமா, காசி கூட இப்போ ஒரு 20 பேரை ஃப்ரீயா கூட்டிட்டு போனாரு. அதுல அம்மா எல்லாம் போயிட்டு வந்தாங்க.
நான் போனேன்.
அந்த மாதிரி நிறைய வந்து சைவ பணி தொண்டுகள்லாம் செய்தார் ஐயா. கம்பத்துல நீண்ட நாள்களாக சைவ பணி செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு அனாதையா ஒரு பிணம் கிடந்ததை அடக்கம் பண்ணியிருக்காரு.
சிவ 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 சிவ.
அது வந்து சொன்னாங்கன்னா அஸ்வமேத யாகம் பண்றதுக்குரிய பலன் கிடைக்குமா. அந்த காலத்துல மன்னர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அசுவம்னா குதிரையை வந்து வெட்டி யாகம் வளர்ப்பாங்களாம். அந்த என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா அந்த அனாதை பிணத்தை அடக்கம் பண்ணா.
அனாதை அடக்கம் பண்ணணும்.
அந்த மாதிரி சைவ பணிகள்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்காரு ஐயா. இன்னைக்கு வந்து அவரோட இந்த இல்லத்துல வந்து நிறைய இல்லங்கள் இன்னும் கட்டி இன்னும் நிறைய நம்மளை நிறைய திருவாசகம் முற்றோதல் கூப்பிடுவாரு அப்படின்னு நம்புறோம். இந்த திருவாசக முற்றோதலை இன்னைக்கு ஐயா அவங்க நடத்திருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும். ஏன்னா நம்ம நிறைய திருவாசகத்தை பத்தி ஏற்கனவே நிறைய பேசிட்டு இருக்கோம்.
அப்புறம் நிறைய பேர் பொறுமையா இருக்க மாட்டாங்க, நேரமாகுது, வீட்டுக்கு போகணும், நேரம் நெடுந்தூரத்துல வந்திருக்கோம், நம்ம இந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அதனால நம்ம அந்த அளவுல ஐயா அவங்க குடும்பத்தாருக்கும், அவங்க மகள் மருமகனோட குடும்பம், மகன் அவங்களோட குடும்பம், அவங்களுக்கு சமீபத்துல இப்ப ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அவங்க எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அங்கையர்கண்ணியுடனாகி ஆலவாய் சொக்கநாத பெருமான். நம்மளோட சாமியோட பேர் வந்து சிவகாமி அம்மையுடனுரை அம்பலவான பெருமான். அவருக்கு பேர் என்ன தெரியுமா எல்லாருக்கும்?
அம்பலவாணர்.
சிவகாமி அம்மையுடனுரை அம்பலவாணர்.
நீங்க
ஆமா, அது எதனா சொல்லிக்கலாம், என்ன பேர் அவருக்கு? ஆயிரம் பேராயிரம் பிறவி வானோர் ஏத்தும் பெம்மானேன்னு சொல்லியிருக்காரு அப்பர் சுவாமி. அதனால அம்பலவாணர், அம்பலத்திலே கூத்தாடி அமுது செய்ய வழி தெரியும் பாடுறீங்கல்ல, அதனால அம்பலவாணர் நம்ம சாமியோட பேர்.
அம்பலத்தரசர்.
அதனால அந்த அம்பலவாண பெருமான் வந்து அவங்க குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல பெருமான் எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் அந்த காசி விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத பெருமான் அருளுமாறு. அது மட்டும் இல்லாம இந்த அடியார் பெருமக்கள் காலையிலிருந்து வந்து இந்த முற்றோதல் கலந்துக்கிட்டு திருவாசக முற்றோதல் பண்ண அடியார் பெருமக்களுக்கும் என்ன குறை இருந்தாலும் பெருமான் வந்து தீர்த்து வச்சிருவார். அதை நம்ம வேண்டுதல் விண்ணப்பமாக நம்ம வச்சுக்கிட்டு அந்த இல்லத்தார் என்ன நோக்கத்துக்கு வச்சிருக்காங்களோ அவங்க நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று அந்த விண்ணப்பத்தை நம்ம பெருமானோட திருவடிக்கு வச்சுட்டு நம்ம வந்து 51வது பதியத்துக்கு போவோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த குருநாதருக்கு பாடல் பாட போறாரு. அதையும்
இல்ல இல்ல, வாங்க.
ரெண்டு பேருமே உட்காந்து படிக்கணுமா?
ரெண்டு பேருமே படிக்கணும்.
பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பேச்சேற்றும் பெருந்துறையான் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும்.